அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது இறை தூதும் மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் அறுபத்தி எட்டு, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஏழு. இது போன காணொலியோட தொடர்ச்சி. என்ன, இப்ராஹீமே, அதாவது அவர்களுடைய தந்தைக்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதையும் பார்க்காத, எதையும் கேட்காத, எந்த ஒரு நன்மையோ தீமையோ செய்யாத இந்த கற்சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள், அதை பற்றி சிந்திக்க வேண்டாமா என்று கேட்குறாங்க, எச்சரிக்கிறாங்க. இது நல்ல கசாரியம் இல்லைன்னு. அதுக்கு அவருடைய தந்தை சொல்லக்கூடியதை பாருங்க. அவரும் அவருடைய கொள்கையில் ரொம்ப வலுவாக இருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, மகனை கூப்பிடுறார், யா இப்ராஹீமே, எனது கடவுள்களையே நீ அலட்சியப்படுத்துகிறாயா? நாங்கள் காலங்காலமாக முப்பாட்டன் போ காலங்காலமாக நாங்கள் வழங்கிட்டு இருக்கிற என்னுங்களுடைய கடவுள்களை என்ன நீ அலட்சியப்படுத்துகிறாயா? நீ இதிலிருந்து விலகி கொள்ளாவிட்டால் உன்னை கல்லால் எறிந்து கொள்வேன். எனவே நீண்ட காலம் என்னை விட்டு விலகி ஓடிவிடு, எங்கேயாவது ஓடி பொழைச்சிக்க, இல்லை கல்லாலே அடித்து கொண்டுடுவேன் என்று அவர் தந்தை கூறினார். அதற்கு நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் மீது ஸலாம் உண்டாகட்டும், உங்களுக்காக என் இறைவனிடம் நான் பாவ மன்னிப்பு தேடுவேன், அவன் என்னிடம் அன்பு மிக்கவனாக இருக்கிறான், உங்களையும் அல்லாஹோ என்று நீங்கள் பிரார்த்திப்பவற்றையும் விட்டு விலகிக் கொள்கிறேன், என் இறைவனிடமே பிரார்த்தனை செய்வேன், எனது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதில் நான் துர்ப்பாக்கியசாலியாக ஆகாமல் இருப்பேன் என்றும் இப்ராஹிம் கூறினார். அவர்களையும் அல்லாஹுவை அன்றி அவர்கள் வணங்கி வந்தவற்றையும் விட்டு அவர் விலகிய போது, அந்த கூட்டத்தையும் தன்னுடைய தந்தையையும் விட்டு அவர் விலகிய போது அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அன்பளிப்பாக வழங்கினோம், இருவரையும் நபியாக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இங்கே இரண்டாவதாக என்ன, இதுக்கு முன்னாடி ஹாஜர் அவர்களுக்கு அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குழந்தையை கொடுத்து அதுக்கு பிற்பாடு பதினாறு வருடங்கள் கழித்து இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான நற்செய்தி சொல்லப்படும் பொழுது, இஸ்ஹாக்கு நற்செய்தி சொல்லப்படும் போது இஸ்ஹாக்குடைய மகன் யாக்கூப் டபுலா அவருக்கு பேரனையும் கொடுப்பங்கிறத பெயர் சுட்டி அல்லாஹு ரபுல் ஆலமீன் அன்பளிப்பாக வழங்கினோம், இருவரையும் நபியாகவும் ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் அவர்களுக்கு நமது அருளையும் அன்பளிப்பாக வழங்கினோம், அவர்களுக்கு உயர்வான புகழையும் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் பத்தொன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பது வரலையும் உள்ள வசனங்களில் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மிக